வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் இருப்பது என்பதை விரிவாக பார்க்கப் போகிறோம். குடும்பம், பணம், உடல் நலம், தொழில், உறவுகள் ஒவ்வொரு ராசிக்கும் முழுமையாக சொல்லப் போகிறோம். சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு உங்கள் ராசியை கவனமாக கேளுங்கள். மேஷம், குடும்ப ஆதரவு வழக்கம் போல் கிடைக்கும். முக்கிய விஷயங்களில் பொறுமை மற்றும் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். பண தேவைகள் அதிகம். வெளியில் கொடுத்த பணம் கைக்கு வருவதில் தாமதம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. பரிகாரம்: முருகரை வணங்கி வழிபடுங்கள். ரிஷபம், குடும்பத்தில் புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேற வாய்ப்பு. வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகம். குடும்ப நபர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பரிகாரம்: குலதெய்வத்தை முறையாக சென்று வழிபடுங்கள். மிதுனம், குடும்பத்தில் ஒருமித்து ஒத்துழைப்பு கிட்டும். உறவினர்களுடன் நல்ல நேரம் செலவாகும். பணம் மற்றும் சொத்துகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டு பராமரிப்பு மற்றும் சின்ன செலவுகளில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உடல் நலத்தை பராமரிக்கவும், சோர்வு தவிர்க்கவும். பரிகாரம்: சனி பகவானை வணங்கி வழிபடுங்கள். கடகம், குடும்பத்தில் பேராதரவு கிடைக்கும். மன அமைதி பெற தியானம் உதவும். புதிய அறிமுகமானவர்களில் எச்சரிக்கை. தேவையற்ற விவகாரங்களில் தலையிடாதீர்கள். வரவேண்டிய பணம் சிறிது தாமதம், ஆனால் நல்ல முடிவு வரும். புது வீடு மனை வாங்கும் முயற்சி சிறப்பாக நடக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். தொழில் வியாபாரத்தில் கற்றுக்கொள்ள வாய்ப்பு. பரிகாரம்: குரு பகவானை வணங்கி வழிபடுங்கள். சிம்மம், குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மன சஞ்சலம், குழப்பத்தால் முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம். கொடுக்கல் வாங்கல் குறைந்த லாபம் தரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உத்தியோகத்தில் இடையூறுகள் நீங்கும். தொழில் சீராக இருக்கும். பரிகாரம்: தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யவும். கன்னி, குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள் நடக்கும். தனவரவு மற்றும் புதிய பொருள் சேர்க்கை. பொது வீடு மனை வாங்கும் காரியங்கள் சிறப்பாக முடியும். வெளி உணவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உயர்வு வாய்ப்பு. பரிகாரம்: புதன்கிழமை பெருமாளை வழிபடுங்கள். துலாம், உங்கள் பேச்சு சாமர்த்தியத்தால் வெற்றி. மனதில் புதிய தெம்பு, உற்சாகம். எதிர்பாராத தனவரவு. குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம். பரிகாரம்: சுக்கிர பகவானை வணங்கி வழிபடுங்கள்.
விருச்சிகம், புதிய முயற்சிகளில் சாதக பலன் கிடைக்கும். சமூக அந்தஸ்து உள்ளவர்களின் தொடர்பு கிடைக்கும். குடும்ப வளர்ச்சியில் உங்கள் பங்கு முக்கியம். கொடுக்கல் வாங்கலை தவிர்க்கவும். தொழில் வியாபாரத்தில் புது முதலீட்டை தவிர்க்கவும். பரிகாரம்: சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். தனுசு, குடும்பத்தின் பேராதரவு கிடைக்கும். தியானம் மூலம் மன நிம்மதி. முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களில் எச்சரிக்கை. உடல் நலம் நல்ல நிலையில் இருக்கும். புது வீடு மனை வாங்கும் முயற்சி சிறப்பாக அமையும். பரிகாரம்: குரு பகவானை வணங்கி வழிபடுங்கள். மகரம், குடும்பத்திற்காக நிறைய தியாகம் செய்ய வேண்டி வரும். பணச்சேமிப்பில் கவனம். புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆர்வம். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். பரிகாரம்: ஆஞ்சநேயரை வணங்கி வழிபடுங்கள். கும்பம், குடும்பத்திற்கு தேவையானதை செய்து தர முடியும். மனக்குழப்பங்கள் நீங்கும். பொது ஜனவரி தொடர்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படும். புது தொழில் யோகம் அமையும். பரிகாரம்: விநாயகரை வணங்கி வழிபடுங்கள். மீனம், சுற்றியிருப்பவர்களுக்கு உதவி செய்வதால் நன்மை. குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். தனவரவு திருப்தி தரும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம். தொழில் வியாபாரத்தில் சாதிக்க முடியும். வாகனத்தில் செல்லும் போது பொறுமை அவசியம். பரிகாரம்: துர்கையை வணங்கி வழிபடுங்கள். இந்த வாரம் உங்கள் ராசிக்கு சிறந்த பலன்கள் வருவதை உறுதி செய்ய பரிகாரம் செய்யுங்கள். லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பி பயன்பெறுங்கள்.